MGR அவர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறாக இழிவாக பேசிய வாய் கொழுப்பு பிடித்த பித்தம் தலைக்கு ஏறி உளறிய ஆ ராஜாவை எம்பி கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். திட்டமிட்டு பேசுகின்ற திரு ராஜா நாவடக்கம் தேவை. வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கும் என்று சொல்லுவார்கள். மக்கள் வெகுண்டு இருந்தால் இந்த ராஜா தாக்கு பிடிக்க முடியுமா? ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது. ராஜா என்று சொன்னால் அதற்கு பல்வேறு பொருள் இருக்கின்றன, அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை இழந்த மனிதன் தான் இந்த ஆண்டிமுத்து ராஜா. இந்த ராஜா எப்பேற்பட்டவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க கொடி பறக்குது பாத்தீங்களா? கொடி பறக்குது இல்ல? இது எதனால பறக்குது? காற்றுனால பறக்குது. கண்ணுக்கு தெரியுத காற்று? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ராஜா தான் இந்த ராஜா. ராஜா இனியாவது உளறுவதை விட்டுவிட்டு நல்லதை பேசி பாருங்கள். நீங்களா பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். திருந்திக் கொள்ளாவிட்டால் அதை திருத்துகின்ற நிலையிலே நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீலகிரி நாடாளுமன்றத்திலே ஆ ராசா எம்பி போட்டியிடுவார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR அவர்களை அவதூறாக இழிவாக பேசிய இந்த ராஜாவுக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR எவ்வாறு விமர்சனம் செய்தாலும் இதுதான் தண்டனை என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்த வேண்டும்.
ஜனநாயகத்துல உரிமை இருக்கு.
அதுல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து MGR பத்தி பேசுறதுக்கு ஆர் ராசாவுக்கு தகுதியே இல்ல, MGR னாலதான் வந்து திமுக
யார் யாருக்கு எனக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு சொல்றதுக்கு எடப்பாடி யோகிதை இல்லை. ஒன்னே ஒன்று சொல்றேன், ப்ரெஸ் இருக்கிறதுனால நான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியதுக்கு வேற வார்த்தை பயன்படுத்திக்கலாம்னு ஒரு சஜஷன் கொடுத்தா நான் அவர்கிட்ட திருப்பி கேட்குறேன். உங்க கேபினெட்ல இருந்த ஒரு அமைச்சர் முதலமைச்சரை, கலைஞரை, முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் என்னென்ன பேசி ஹைகோர்ட்ல ரெண்டு கேஸ் இருக்கு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய மாநாடு நடந்தது. அந்த மாநாடுல கலை நிகழ்ச்சிங்கிற பேர்ல முதலமைச்சர் குடும்பத்தை கேவலப்படுத்துறீங்க. இதுக்கெல்லாம் அவர் வருத்தம் தெரிவித்து விட்டு பொதுச்செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணா நானும் வருத்தம் தெரிவிச்சு திமுக துணை பொதுச் செயலாளர் ராஜினாமா பண்ணேன்.